kovai குற்றவியல் மூன்றாவது கூடுதல் நீதிமன்றத்தில் யூடியூபர் சவுக்கு சங்கரை ஒருநாள் காவலில் எடுத்து விசாரிக்க நீதிபதி சரவணபாபு உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக சவுக்கு சங்கர் மற்றும் அவரது வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் கருத்து தெரிவித்துள்ளனர். நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட சவுக்கு சங்கர், என்னை பார்த்து அஞ்சும் அளவிற்கு திமுக அரசு இருக்கிறது, அதனால்தான் என் மீது இரண்டாவது முறையாக குண்டர் சட்டம் போடப்பட்டுள்ளது என்று ஆவேசமாக தெரிவித்தார். சவுக்கு சங்கர் தரப்பு வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
உங்களுக்கு எல்லாம் தெரியும், கடந்த நூறு நாட்களுக்கு முன்னாடி நம்ம சந்திச்சது மறுபடியும் திருப்பி சந்திக்கிறோம். ஒன்று நூற்றி ஒரு நாள் ஆச்சு இன்னையோட. இன்னைக்கு coimbatore ல சவுக்கு சங்கர் வந்து இரண்டாவதா புதிய வழக்கு ஒன்று போட்டிருந்தாங்க. இது ஒரு தொண்ணூறு நாளைக்கு முன்னாடி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போட்ட வழக்குக்கு போன இருபத்தி எட்டாம் தேதி அவர் அரெஸ்ட் காமிச்சாங்க. இன்னைக்கு அதுல போலீஸ் கஸ்டடி கேட்டு ஒரு மனு போட்டிருந்தாங்க. அதுக்காகத்தான் வந்து இன்னைக்கு அப்பியரன்ஸ் கொடுத்தோம். ரெண்டு வழக்கு இன்னைக்கு இருந்துச்சு. இன்னும் முதல் வழக்கு வந்து சைபர் கிரைம் coimbatore ல போட்டிருந்தா நாங்கள் டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டிருந்தோம் ட்ரையலுக்காகவும். போலீஸ்ல second case race course police arrest பண்ண கேஸ்ல இன்னைக்கு வந்து அப்பியரன்ஸ் ஃபார் போலீஸ் கஸ்டடி போட்டிருந்தோம். போலீஸ் கஸ்டடி பெட்டிஷன் முடிஞ்சிச்சு. போலீஸ் கஸ்டடி போகிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்கான்னு கேட்டாங்க. நாங்கள் ஆரம்பத்துல இருந்தே சொல்லியிருக்கோம், விசாரணைக்கு நாங்கள் கோஆப்ரேட் பண்ணுறோம், போலீஸ் கஸ்டடி போகிறோம்னு சொல்லியிருக்கோம். அதனால நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் ரேஸ் கோர்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து போலீஸ் கஸ்டடி அலோவ் ஆயிடும். அவங்க மூணு நாள் கேட்டிருந்தாங்க. மாண்புமிகு நீதிமன்றம் வந்துட்டு ஒரு நாள் கொடுத்துருக்கு, நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் கஸ்டடி. இந்த ரெண்டாவது கேஸ் வந்துட்டு இந்த தேவர் ஜெயந்தி பேரவையில அந்த அந்த விழா நடக்க போது அங்க நடக்கக்கூடிய சம்பவங்களை பற்றி தேவர் ஜெயந்தி தேவர் பெருமகனாரை பற்றி தவறா பேசுனீங்கன்னு அவங்க சொல்றாங்க. பட் அந்த வீடியோல அந்த மாதிரி எதுவும் இல்லை. அது அந்த சம்பவங்களை ஒட்டி கொடுக்கப்பட்ட ஒரு கம்ப்ளைண்ட்ல தான் அவர் இன்னைக்கு வந்திருந்தார். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்க நியூஸ் சேனல்ஸ் பார்த்துருப்பீங்க. நேற்று வந்து நான்கு நாட்களுக்கு முன்னாடி வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அவர் மேல போட்டிருந்த முதல் குண்டாசை வந்து ரத்து பண்ணுச்சு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் நாம் அந்த வழக்குகளை வந்து திருப்பியும் சென்னை மாண்புமிகு நீதிமன்றம் விசாரிக்கணும்னு சொன்னதுக்கப்புறம் மாண்புமிகு நீதியரசர்கள் அந்த விசாரணையில தனி மனித உரிமை, பேச்சு சுதந்திரம் இதெல்லாம் எப்படி கட்டுப்பாடுல இந்த குண்டாஸ் மூலியமா எப்படி நீங்க அடக்க பாக்குறீங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது, குண்டாஸ் போட்டது தவறு, சங்கருடைய பேட்டினாலேயோ இல்லை அவருடைய சம்பவங்கள்னாலேயோ பொது அமைதிக்கு எந்த குண்டமும் விளைவிக்கப்படலைன்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு எதிராக சில கருத்துக்களை கூறி அறிவுரைகளை கூறி குண்டாசை ரத்து பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி யூடியூபுங்கிறத வந்துட்டோ இல்லை மீடியாங்கிறதோ வந்துட்டு இன்னைக்கு பொதுமக்கள் என்ன நினைச்சு நினைக்கிறாங்கிறத அரசாங்கம் தெரிஞ்சு கொள்றதுக்கான ஒரு ஃபீல்டுன்னு சொல்லி நீதியரசர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த கணக்குல நேற்று ஏன் குண்டாஸ் போட்டுருக்காங்க? மொத்தம் பதினேழு வழக்கு போட்டுருக்காங்க. ஒரே கேஸ், ஒரே கண்டென்ட். வீடியோ முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த போலீஸ்க்கு எதிராக பேச சொல்லக்கூடிய வீடியோ வச்சு பதினேழு வழக்கு தமிழ்நாடு முழுவதும் பதியப்பட்டிருந்தது.
கரெக்டா coimbatore ல போன இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜாமீன் கிடைச்ச உடனே எங்க இவர் வெளியே வந்துருவாருங்கிற அவசரத்துல எல்லா கேஸ்லயும் அவசர அவசரமா அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை எதிர்த்து சவுக்கு சங்கருடைய தாயார் வந்துட்டு சென்னை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்துல அனைத்து வழக்குகளையும் ஒன்றா நடத்தணும்னு ஒரு மனு போட்டிருந்தாங்க. அது வந்து மூணு வாரங்கள் ஒத்தி வைக்கப்பட்டதுனால திருப்பி அவங்களுடைய தாயாருடைய ஏற்பாட்டின் பேர்ல சுப்ரீம் கோர்ட்ல அந்த வழக்கு நேற்று தாக்கல் செய்து நம்பர் ஆயிருக்கு. இன்னைக்கு வர வேண்டியது நாளைக்கு வருது. அப்போ சுப்ரீம் கோர்ட்ல அந்த வழக்கு வந்துச்சுன்னா எல்லா கேஸும் கிளப் ஆயிடுச்சுன்னா இவரை மாநிலம் முழுவதும் கூட்டிட்டு போக முடியாது. புது புது கேஸ்ல போட்டு அவரை டார்ச்சர் பண்றதுக்கோ துன்புறுத்தல் பண்றதுக்கோ முடியாதுங்கிறதுனால அவசர அவசரமா இந்த வழக்குகளை அரெஸ்ட் காமிக்க ஆரம்பிச்சாங்க. இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மீடியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே வெரி கிளியர். சென்னை உயர்நீதிமன்றம் வந்து போன முறை குண்டாஸ் எதிர்த்து நம்ம தாக்கல் செஞ்ச வழக்குல coimbatore பிரிசன்ல இருந்து இவரை சென்னை புழல் சிறைக்கு மாற்றணும்னு குறிப்பிட்டு ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. அந்த உத்தரவை மீறுகின்ற வகையில கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து காலையில நாலு மணிக்கு ஹைகோர்ட்டோட உத்தரவு இருக்கும் போதே சென்னை புழல்ல இருந்து மதுரைக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. It's purely contempt of court. இது எதிர்த்து நாங்க வந்து மனு போட்டோம். என்னன்னா இவர்கள் இதை திரும்ப திரும்ப செய்யறதுக்கான காரணம், நேற்று ooty யில பெயில் இருந்துச்சு, ooty யில பெயில் ஆயிடுச்சு. அப்ப எந்த கேஸ்லயுமே பெயில் இல்லைங்கிற போது அவசர அவசரமாக coimbatore நீதிமன்றத்துக்கு முன்னாடி ஒரு கஸ்டடி பெட்டிஷன் போட்டு ஒரு நாள் இழுத்து நேற்று சாயந்தரம் குண்டாஸ் சர்வ் பண்ணியிருக்காங்க. இதுல வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, குண்டாஸ் வழக்கு தாக்கல் செய்திருக்கக்கூடிய இந்த ரெண்டாவது குண்டாஸ்ல அவங்க சொல்ற கஞ்சா வழக்குல பிணையில விடப்பட்டு சூரிட்டி ப்ரொடியூஸ் பண்ணி பெயில் போயிடுச்சு. ரெண்டாவது, அதை அரெஸ்ட் பண்ணணும்னா எத்தனையோ சட்ட முறைகள் இருக்கு, எதையுமே அவங்க பின்பற்றலை. அதெல்லாம் நம்ம இன்னைக்கு மீடியா முன்னாடி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அது பியூர் டெக்னிக்கல் கிரவுண்ட்ஸ். ஒருத்தரை பெயில போன ஒருத்தரை அரெஸ்ட் மீறி குண்டாஸ்ல போனோம்னா பல வழிமுறைகள் இருக்கு. எதையுமே பின்பற்றாம பெயில்ல அவர் வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்தினோட நேற்று இந்த குண்டாஸ் போட்டிருக்காங்க. இந்த நேரத்துல நாங்க என்ன சொல்லிக்க விரும்புறோம்னா, அவர்களுக்கு புரிகின்ற வகையில, அதாவது வந்துட்டு ஒரு ஒரு உயர் பதவி வந்து பதவி ஏற்கும் போது ஒரு காவல்துறை அதிகாரி சொல்லியிருந்தார், ரவுடிகளுக்கு புரிகின்ற வகையில வந்து அவர்களுக்கு பதிலளிக்கப்படும் சொல்லியிருந்தார். இன்னைக்கு இங்க நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த காவல்துறைக்கு புரிகின்ற பாஷையிலே உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் இவங்களுக்கு பதில் சொல்லும் கூடிய சீக்கிரம். இவர்கள் தெரிந்து இந்த தவறுகளை செய்கிறார்களா தெரியாமல் இந்த தவறை செய்கிறார்களா எனக்கு தெரியல. அதாவது புகழ்பெற்ற கிரேக்க பழமொழி ஒண்ணு இருக்கு, ஒரு கோமாளி அரண்மனைக்குள்ள போயிட்டு அவன் அரசன் ஆவதில்லை, மாறாக அந்த அரசவை வந்து அரண்மனை வந்து சர்க்கஸ் கூடாரம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த காவல்துறையினுடைய போக்குகளை பார்த்தோம்னா இந்த பழமொழியை ஒட்டி தான் இருக்கு. நாங்க இதுல இன்னொன்னு சொல்றோம், மனித உரிமை மீறல்ங்கிறது சவுக்கு சங்கருக்கு மட்டும் நடக்கல. கடந்த இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஒரு நைட்டு கூட அவர் புழல்ல சிறையில வச்சுட்டு டிரான்சிட்லயே வச்சிருக்காங்க. டிரான்சிட்லயே வச்சிருக்காங்கன்னு சொல்லி சொன்னா சவுக்கு சங்கர் கார் எடுத்துட்டு சென்னை புழல்ல இருந்து மார்த்தாண்டம் போயிட முடியாது, சென்னை புழல்ல இருந்து பெரம்பலூர் போயிட முடியாது. இருபது இருபத்தஞ்சு போலீஸ் போறாங்க, அதுல குறைந்தது பத்து லேடி போலீஸ் போறாங்க. அவங்களால யூரினேட் பண்ண முடியாது, தண்ணி. இவர்கள் வந்து எந்த பெண் காவலர்களை இவர் தவறா பேசிட்டாங்கன்னு இவங்க மேல வழக்க போட்டு அலக்களிக்கிறாங்களோ அதே வழக்குல பந்தோபஸ்துங்கிற பேர்ல அதே பெண் காவலர்களை எந்த விதமான அடிப்படை தேவைகளும் இல்லாம அந்த வேன்ல கூட அனுப்புறாங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, எங்கேயும் யூரின் போக முடியாது. அவங்க எல்லாம் அப்பட்டமான மனித உரிமை. அந்த எஸ்கார்ட் எடுத்துட்டு வரக்கூடிய நபர்கள், அதாவது போலீஸ்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களாலேயே முடியல சார், சாயந்தரம் ஏழு மணிக்கு புழல் எடுத்து நைட்டு மார்த்தாண்டம் விடுறாங்க, மார்த்தாண்டத்துல எடுத்து பெரம்பலூர் விடுறாங்க. சவுக்கு சங்கர் தப்பு பண்ணாருன்னா அவரை தண்டிக்கிறீங்க சார், எங்களை ஏன் தண்டிக்கிறாங்க, நீங்க எங்களுக்காகவும் பேசுன்னு அவங்க எங்கள்கிட்ட கேட்கறாங்க. ஒண்ணு இல்ல, ஒரு உதாரணம், போன வாரம் கோயம்புத்தூருக்கு அவரை கூட்டிட்டு வந்திருந்தப்போ கூட்டிட்டு வந்த வேன் டிரைவர் இங்கிருந்து வேன் எடுக்க மாட்டேங்க. மூணு மணி நேரம் என்னால திருப்பி புழலுக்கு வண்டியை ஓட்ட முடியாது. காரணம் என்னன்னா என்னால தூங்கல, எங்கேயாவது போனோம்னா விபத்து ஏற்பட்டுச்சுன்னா என்னோட என்னோட குடும்பம் என்னோட குழந்தைகள் பாதிக்கப்படும் சொல்லிட்டு போன முறை கோயம்புத்தூர் வந்திருந்த வேன் டிரைவர் திருப்பியும் சென்னைக்கு அவர் கூட்டிட்டு போக மறுத்துட்டார். அப்ப நினைச்சு பாருங்க எவ்வளவு மன அழுத்தத்துல இந்த போலீஸ் இருக்காங்க. கீழே வேலை செய்யற லோயர் போலீஸ் ஆபீசர்ஸ், இன்ஸ்பெக்டர்ஸ் ஆகட்டும், எஸ்ஐஸ் ஆகட்டும், இல்ல எஸ்கார்டு வர்றவங்க ஆகட்டும், மிகுந்த மன அழுத்தத்துக்கு ஆளாயிருக்காங்க. சங்கர் தைரியமா இருக்காரு, போலீஸ்காரங்க இப்ப மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்காங்க. டெய்லியும் காலையில ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது சார், டெய்லியும் நாங்க ஒண்ணு செய்ய வேண்டியதா இருக்கு, போலீஸ் எங்களை காப்பாத்துங்கன்னு இப்ப எங்க கிட்ட கேட்கிற நிலைமையில தான் இருக்காங்க. இப்போ நான் இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன், உங்களுக்கு எல்லாம் தெரியும், பேரறிவாளனை விடுவிக்கிறதுக்காக அற்புத அம்மாள் வந்து மிகப்பெரிய சட்ட போராட்டம் நடத்தினாங்க. அதே போன்ற ஒரு போராட்டத்தை இப்பொழுது கமலா அம்மா நடத்திட்டு இருக்காங்க. அந்த அம்மாவினுடைய ஆசிகளை முழுமையாக தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் நாங்கள் பணி செஞ்சோம். இது வந்து பணத்துக்காக செய்யக்கூடிய வேலை இல்லை, பியூர் பாசிசத்தை எதிர்த்து இந்த வேலையை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ கமலாம்மாக்காக இந்த சட்ட போராட்டம் நடத்தி சங்கரை அவர் தாய் இடத்துல வந்து நீதிமன்றத்தின் துணையோட சட்டப்படி ஒப்படைக்கிறதுக்கான வேங்கையத்தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். உறுதியாக அது நடக்கும். அப்படி அஞ்சலைன்னு சொன்னா நான் என்ன கேட்கிறேன், ஒரு தனி மனிதன் இவரை வந்து நீங்க உங்களுக்கு விசித்திரமா இருக்குது எப்படின்னா, ஒரு தனி மனிதன் பேசிட்டாருன்னு சொல்றீங்க, ஒரு வழக்கு போட்டீங்க, நியாயம் இருந்தது, கஞ்சா வழக்கு போட்டீங்க, உங்க தரப்புல ஒரு நியாயம் சொல்லப்பட்டுச்சு, ஒரே வழக்குக்கு பதினேழு வழக்கு போட்டீங்க. அந்த பதினேழு வழக்குலையும் உடனே அரெஸ்ட் காமிக்காம எல்லாம் பெயில் ஆகி குண்டாசெல்லாம் முடிச்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி எங்கேயும் அவன் வெளியே விட்டா பேசிடுவாங்க. நான் என்ன கேட்கிறேன், திருப்பியும் இந்த அரசாங்கத்திற்கும் இந்த காவல்துறைக்கும் நாங்கள் தெளிவா ஒரு விஷயம் சொல்றோம். நீங்கள் போட்டிருக்கிற வழக்கு தூக்கு தண்டனை பெறக்கூடிய வழக்கு அல்ல. இன்னையிலிருந்து இது நீங்க குற்றம் நிரூபிக்கப்பட்டு நீங்க தண்டனையே கொடுத்தாலும் அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தா சங்கர் பேசத்தானே போறாரு. அப்பவும் நீங்களும் உயிரோடு இருக்க போறீங்க, நானும் உயிரோடு இருக்க போறேன். நீங்கள் பதவியில இருந்த போது என்ன தவறு செய்தீர்கள், மனித உரிமை மீறல் என்ன செஞ்சீங்க, என்னென்ன பிரச்சனைகள்ல ஈடுபட்டீங்கன்னு தண்டனை பெற்றாலும் கூட திருப்பி வந்து அவர் பேசத்தானே போறாரு. அப்ப என்ன உலகத்துல நீங்க அவரை கொன்றுவீங்க ஜெயிலுக்குள்ள வச்சு சட்டத்தை மீறி பண்ண முடியாது இல்லையா? மூணு வருஷம் தண்டனை அதிகபட்சம் கிடைக்கும்னா அந்த மூணு வருஷம் கழிச்சு வந்து சங்கர் இந்த அநியாயத்தை எதிர்த்து இந்த அரசாங்கத்தை, இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்தை எதிர்த்து பேசத்தானே போறாரு. எத்தனை நாள் நீங்க வச்சிருக்க முடியும் உள்ள?
என்ன வேணாலும் பேசலாம். அதைத்தான் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்கு. யூடியூபர்ஸ் என்ன வேணாலும் பேசலாம், அதை எடுத்துக்கக்கூடிய பார்வையாளனுடைய பார்வை தான் முக்கியம்னு இப்ப குண்டாஸ் ரத்து பண்ண வழக்குல தெளிவா சொல்லியிருக்கு. உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? பேசுறவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, அன்னப்பறவைகள் போல் எது நல்லது எது கெட்டதுங்கிறத மக்கள் தான் எடுத்து தீர்மானிக்கிறாங்க.
அருண்.
அதனால நீங்க அதை கண்டு பயப்படக்கூடாது. மக்கள் இந்த அரசாங்கத்தை குறித்து என்ன நினைக்கிறாங்கிறதான் இந்த சோசியல் மீடியால இருந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு அரசாங்கத்துக்கு அறிவுரை கூறியிருக்காங்க. ரவீந்திரநாத் சொன்ன கோட்டெல்லாம் சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இது தப்பு, பேச்சு சுதந்திரத்தை குறவழி கொண்டு நசுக்காதீர்கள்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால இதை பத்தி இல்ல, சங்கரை வந்து மிரட்டலாம்னு நினைச்சாங்கன்னா அது நடக்காது. எத்தனை நாள் கழிச்சு வந்தாலும் அவர் பேசுவார். ஏன்னா அவர் மக்களுக்காக பேசுவார்.